கைஸ், TVK இது நேற்று நடந்த பிரச்சாரம் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெறித்தனமாக இருந்துச்சு. புதுச்சேரியை பார்த்தீங்கன்னா பிரமிச்சிருச்சு. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரியமான ஒரு பிரச்சாரமாக இருந்துச்சு இது. ஸோ என் கரியர்லேயே பார்த்தீங்கன்னா கைஸ் இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநாடு ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாரு நம்ம தளபதி விஜய் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம திமுக அரசு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தளபதிக்கு பயங்கரமான சப்போர்ட்டிவாகவே இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர எதிரியாக தான் பார்த்துருக்காங்க தளபதியை அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி மக்கள் சப்போர்ட்னா என்ன, உண்மையான ஃபேன் பேஸ்னா என்ன, உண்மையான தொண்டர்கள்னா என்ன அப்படின்றத தளபதி அவர்கள் காமிச்சிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் பேசின ஸ்பீச் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லும் போது மிரட்டலாக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் பயங்கரமாக வந்து அந்த விஷயத்தை பாராட்டியிருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் வந்து நம்ம திமுகவை எதிர்த்து பேசுறது வந்து வேற லெவலாக இருந்துச்சு கைஸ். மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாடையாக பேசுறது, தளபதியை வந்து டேரெக்டாக பேசாமல் ஜாடையாக பேசுறது மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து எங்கேயுமே வந்து தூயவே கிடையாது. இறங்கி அடிச்சாரு. திமுக பார்த்தீங்கன்னா பேசினது வந்து வேற லெவல்லே, அந்தளவுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம ஆதவ அர்ஜுனா பேசினா இருக்கட்டும், குஷியானந்த் பேசினா இருக்கட்டும், அதுக்கப்புறமா தளபதி என்ட்ரி கொடுத்தது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தளபதி வந்து பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் காத்துட்டு இருக்காங்க எல்லாருமே. தென் வந்து இன்னொரு மாநாடே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடத்துறதுக்காக பிளான் போட்டிருக்காரு நம்ம தளபதி. அதையும் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்கில் சொன்னார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரை பொறுத்தளவுக்கு ஸோ TVK க்கு சப்போர்ட்டாக இருந்தார். இப்போ வந்து தளபதி பேசினது பயங்கரமாக வந்து பாராட்டியிருக்காரு. அண்ட் இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.